வணக்கத்தை தெரிவித்து இந்த மதி ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் பேசுவதற்கு எங்கள் அண்ணன் முத்தமிழர் இளமுயல் திரு வேல்முருகன் அவர்களுடைய ஆணையின்படி இந்த மதுவுக்காக நிச்சயமாக பேச வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இன்று இந்த மேடையில் மதுவை பற்றி பேசுவதற்கு உங்கள் முன்னாடி வந்திருக்கின்றேன் முத்துலட்சுமி வீரப்பன் ஆகிய நான் இப்படி ஒரு மாநாட்டை எழுச்சி தமிழர் அண்ணன் தோல் திருமாவளவன் எடுத்திருப்பது ஒரு சிறப்பான மாநாடு இந்த மாநாட்டை ஏதோ நடத்தணும் போடணும் இல்லாம விடுதலை சிறுத்தைகளாகிய நீங்கள் தொடர்ந்து இதற்காக ஒரு கொள்கை ரீதியாக எடுத்து நிச்சயமாக தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவில் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கையும் கூட இன்றைக்கு படிக்கின்ற இளைஞர்கள் பள்ளிக்கு செல்லும் காலத்தில் மதுக்கடையில் போய் நின்று கொண்டு மதுவை அருந்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது இன்றைக்கு இளைஞர்களுடைய சமூகம் இங்கு நாம மத சண்டை சாதி சண்டை என்று போட்டுக்கொண்டு ஒரு வாழ்வதற்கு ஒரு கொள்கை அடிப்படையான வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தேடாமல் மது என்ற ஒரு போதைக்கு அடிமையாகி இளைய சமூகம் இப்படி சித்தாவதை பட்டு கொண்டிருப்பதை மத்திய அரசும் மாநில அரசும் அண்ணன் தோல் திருமாவளவன் அவர்கள் எடுத்தென்று எடுத்திருக்கின்ற இந்த மாநாட்டுக்கு ஒரு நல்ல கவனத்தை செலுத்தி வருங்காலத்தில் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொண்டு கொள்கிறேன் என் கணவர் காற்றில் இருந்தாலும் கூட ஒரு பிடி சிகரெட்டு மதுவுக்கு அடிமையாகாமல் இருந்ததால்தான் முப்பத்தி ஆறு வருஷம் காற்றிலே காவல்துறைக்கு கண்ணில் விரலை விட்டு கொண்டிருந்தார் அதுபோல தமிழகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் நீங்கள் படிக்க வேண்டும் நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் மதுவை முதல்ல குடிப்பதை நீங்கள் நிறுத்தங்கள் நிச்சயமாக சாராயம் காசுவதை நிறுத்துவார்கள் இளைஞர்களாக இளைஞர்களாகி நீங்கள் குடிப்பதை நிறுத்துங்கள் அப்போதுதான் காசுவதை நிறுத்துவார்கள் இதை தமிழக அரசு கூடிய விரைவில் கவனத்தில் எடுத்து அடுத்த சமூகம் அடுத்த சந்ததிகள் இங்க நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் முதல்ல போதையை ஒழிக்க வேண்டும் இது இதுக்கு முன்னாடி எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்து எடுத்து கையில் எடுத்து போராடினார்கள் ஆனால் அது இதுவரைக்கும் முழுமை பெறவில்லை இன்னும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது அரசும் அதன் மீது கவனம் செலுத்தவில்லை குடிக்க குடிக்க அடிமையானவர்கள் உங்களையும் திருத்த முடியவில்லை இன்னைக்கு இத்தனை பெண்கள் வந்திருக்கிறார்கள் மகளிர் இன்னைக்கு பாத்தீங்கன்னால் கணவன் ஐநூறு ரூபாய் சம்பாரிச்சிட்டு வந்தா அதுல முன்னூறு ரூபாய்க்கு குடிச்சு விட்டு இருநூறு ரூபாய் வீட்டுக்கு கொடுத்தா எப்படி ஒரு குழந்தைய பள்ளியில் சேர்த்து படிக்க வைப்பது அப்பா குடிச்சாருன்னா குழந்தையிலிருந்து அந்த குழந்தை பார்த்து வளருகிற போது அந்த குழந்தைய மறுபடி குடிக்காரனா மாறுவதற்கு இங்க வழிவகுத்து கொண்டு இருக்கிறீர்களே அன்பு சகோதரர்களே சகோதரிகளே நீங்களெல்லாம் தயவு செய்து போதைக்கு அடிமையாகாமல் தயவு செய்து நீங்கள் எல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே ஒழிக்க வேண்டும் இது தமிழக அரசும் தமிழ்நாட்டில் மெயினாக இரண்டு சமூகம் அதிகமாக குடிக்கிறது ஒன்று வன்னியர் சமூகம் ஒன்று வந்து தலித்துகள் இந்த ரெண்டு தான் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்கள் இந்த ரெண்டு சமூகமும் தான் குடிக்கி மிக மிக அதிகமாக போதைக்கு அடிமையாகி இந்த சமூகம் அழிந்து கொண்டு இருக்கிறது மற்ற சமூகமும் பாப்புலேஷன் கம்மி என்பதால் அவர்கள் குடிப்பதும் கம்மியாக இருக்கிறது நிச்சயமா நீங்கள் எல்லாம் நன்கு திருந்த வேண்டும் எதிர்காலத்திலே நல்ல ஒரு படித்து வேலை வாய்ப்பை தேடி நிம்மதியா வாழ வேண்டும் மேலை நாடுகள்ல தான் போதை இல்லாம அவர்களால வாழ முடியாது ஒரு போதை பொருள் மனநோய்க்கு மனதுக்கு ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் வரும்போது அவர்களால் மனநோயை தீர்ப்பதற்கு மேலை நாடுகளில் தான் இந்த போதையை பயன்படுத்தினார்கள் ஆனா நம்ம நாட்டில் அப்படி இல்லை இதை காலப்போக்கில் இப்படி எல்லாம் குடிக்காரராக விட்டார்கள் அதாவது நீங்க மேலை நாடுகள் மனப்பிரச்சனைக்கு குடிப்பதை விட்டுவிட்டு இனி மனப்பிரச்சனை எப்படி போக்கி நிம்மதியா ஒரு குடும்பத்தோடு வாழ்வது என்பதை நீங்கள் உணர வேண்டும் என் அன்பு சகோதரர்களே பெண்களை விதவிகளாக்குறீங்க சின்ன வயது பெண்ணாக இருக்கிறா இரண்டு குழந்தை பெற்று விட்டால் குடிச்சு குடிச்சு சீக்கிரம் இறந்து விடுறாங்க கணவனை இழந்து இத விதவிகளாக லட்சோப லட்ச மகளிர் இன்னைக்கு விதவியாக தமிழகத்தில் இருக்கிறார்கள் கஷ்டப்பட்டு கொண்டு அந்த குழந்தைகளை படிக்க வைக்க முடியவதில் அந்த குழந்தைகளை பள்ளிக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்து அந்த பெண்ணை தனியாக இந்த சமூகத்தில் எவ்வளவு போராடி தன்னுடைய குழந்தைய ஒரு படிக்க வைத்து மேலே கொண்டு வருமேனால் அந்த பெண் எவ்வளோ கஷ்டப்படுகிறாள் என்பது தயவு செய்த ஆண்களாகிய நீங்கள் எல்லாம் சிந்திங்க கொஞ்சம் மூளை சிந்திங்க மனிதனுக்கு ஆறு அறிவு கடவுள் அந்த ஆறு அறிவை நன் நன்கு சிந்தித்து நமக்கு எது உடலுக்கு நல்லதை பயக்கும் நம்ம நல்ல உணவுகளை எடுத்துக்கணும் இந்த மாதிரி போதைகளை குடிப்பதனால் அதாவது பொயிலை கஞ்சா இந்த மாதிரி எடுப்பதை நம்ம உடம்புக்கு கேடு விளைவிக்கிறது உடலை பாதுகாப்பாக பேணி காத்து நிம்மதியாக வாழ வேண்டும் இன்னைக்கு படிக்கிற பிள்ளைங்க கையில கஞ்சாவும் போதையும் இருக்குது அன்பு சகோதரர்களே ஈழத்திலே பிரபாகரன் பிரபாகரனுடைய ஒரு போராட்ட குணத்திலே அங்க உள்ள இளைஞர்கள் போராளிகள் தன்னுடைய துப்பாக்கி இறக்கிற போ இறக்க போகும்போது தன்னுடைய துப்பாக்கி கீழே போட்டா எதிரிக்கு இதாகி போயிரு சொல்லிட்டு அவன் எதிரிகிட்ட கூட கீழே துப்பாக்கி போட கூடாதுன்னு உயிரோடு இருக்கிற போராளிகிட்ட கிட்ட துப்பாக்கி கொடுத்து விட்டு உயிர் விட்டார்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள் போராளிகள் அவ்வளவு ஒரு கொள்கையோடு கட்டுப்பாட்டு ராணுவ கொள்கையோடு வாழ்ந்திருக்கிறார்கள் அங்கு உள்ள இளைஞர்கள் அது நீங்கள் ஒரு ராணுவ கட்டுப்பாட்டை போல நீங்கள் வாழ்க்கையில திருந்து ஒரு நல்ல சமூகத்தை மாற்ற வேண்டும் அடுத்த சமூகத்துக்கு இங்கே இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாம் அடுத்த ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு என்ன கொடுக்க போறாங்க கஞ்சாவையும் போதை பாட்டிலையும் கையில் கொடுத்து விட்டு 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 போக போறார்களா ஈழத்தில் துப்பாக்கி கொடுத்து விட்டு போனார்கள் இங்கே என்ன சாராய பாட்டிலையும் கஞ்சாவையும் கொடுத்து விட்டு போ போக முடியுமா அதற்காக தான் எங்கள் அண்ணன் நல்ல ஒரு நோக்கத்திலே இந்த மாநாட்டை என் அன்பு சகோதரர்களே நீங்கள் அடுத்தது துப்பாக்கிய அதாவது துப்பாக்கி ஏந்திரது நம்ம ஜனநாயக நீதி இல்லை ஜனநாயக ரீதியாக போராடி நம்ம கொள்கையை வென்றெடுக்கணும் மக்கள் இங்கே நிம்மதியாக வாழ வேண்டும் அந்த நோக்கத்தோடு வந்திருக்கிற அனைத்து என் அன்பு சகோதரர்களும் சகோதரிகளும் பெண்ணுங்கள் பெண்களுடைய உணர்வை மதித்து நீங்கள் எல்லாம் சாராயம் குடிப்பதை ஒழிப்பதற்கு நீங்களும் கொஞ்சம் முயற்சி எடுத்து அரசும் முயற்சி மத்திய அரசும் மாநில அரசும் முயற்சி எடுத்து அண்ணன் எடுத்திருக்கிற இந்த மாநாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவருடைய வார்த்தைகளுக்கு அரசு கவனம் செலுத்தி இதை நாளடைவில் குறைத்து கொண்டு வர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவர்களுடைய ஆணைக்கினங்க இந்த வாழ்வுரிமை கட்சி நிறுவ அவரும் இன்னைக்கு மக்களுக்காக பல்வேறு பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடி கொண்டு இருக்கிறார் முத்தமிழர் வேல்முருகன் அவருக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை சொல்லி நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி முத்துலட்சுமி வீரப்பன் அவர்களுக்கு மிக்க நன்றி